ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பள்ளியெழுச்சி கடைசி பாடல் 10ஆம் பாடல். புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறையுறை திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரா அமுதே பள்ளி எழுந்தருளாயே. இப்போ இந்த மண்ணுலகில் சிவபெருமான் வழியாக உய்ய சரியான இடமாக இது அமைந்துள்ளது. நம்ம பார்த்தோம் இல்லையா, போன திருப்பள்ளி எழுச்சியில் நமக்கு இந்த பூமி தான் கரெக்டான இடம். நம்ம இந்த மோட்சம் அப்படின்ற விஷயத்தை அடைவதற்கு எது சரியான இடம், இந்த மன நிம்மதியை அடைய சரியான இடம் எது அப்படின்னு சொன்னால் இந்த பூலோகம். அப்போ புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே அப்படின்னு இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு அப்படின்னு. அப்போ இந்த மண்ணுலகம் சிவபெருமான் வழியாக உய்ய கொள்கின்றது அப்படிங்கிற அப்படிப்பட்ட இப்பூ உலகில் பிறவாமல் நாம் நாட்களை வீணாக கழித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு யார் தெரியுமா நினைக்கிறாளாம்? திருமால் நினைக்கிறாளாம். அதுதான் புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவர் விருப்பமா இல்லையா? திருமால் விருப்பப்பட்டு பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாராம். அதுக்கு தான் அவர் நிறைய அவதாரமெல்லாம் எடுத்தாராம். அப்புறம் பிரம்மன் மலரவன் ஆசை இல்லையா? மலரவன் ஆசை அப்படின்னா மலர் மேலே யார் அமர்ந்திருக்கா? பிரம்மன். அவரும் திருமாலோட மலரில் அமர்ந்துட்டு இருக்கார் இல்லையா? அப்போ அவரும் ஆசைப்படுமாறும் திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் பெருமானே இல்லையா, அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் அப்படின்னு சொன்னால் அந்த இம்முடைய மிக மலர்ந்த மெல்லிய கருணையுடன் நீங்கள் இவ்வுலகில் எம்மை வந்து ஆட்கொள்ள வல்லவர். அத்தகைய விருப்பம் தரும் அமுதே பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி, அப்போ அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரா அமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு ரொம்ப அழகாக நமக்கு ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு அழகாக நமக்கு இந்த அனைத்து விஷயங்களும் ரொம்ப அழகாக முடிஞ்சிருக்கு. திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுக்கு அந்த சிவபெருமானுக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள் சொல்லி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.